மாற்று மதத்தினர் அல்லது நம்பிக்கை இல்லாதவர் பழனி கோயிலுக்குள்ளே போகக்கூடாது அப்படிங்கிறது தீர்ப்பா
கொடிமரத்தை தாண்டி யாரும் உள்ளார போகக்கூடாது.
அப்படின்னு அந்த கோயில் அமைப்பில் இருக்குதா? அந்த கோயிலினுடைய தல புராணங்களில் அல்லது வழிபாட்டு முறையில் ஏதாவது சட்டம் இருக்குதா? இல்லை இந்திய அரசியல் சட்டத்தில் இருக்குதா?
இல்லை, இது தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறையுடைய ஆலய நுழைவு விதி 1947ன்னு சொல்லிட்டு ஒரு அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ல இந்த இதெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மாதிரி மாற்று மதத்தினர் வந்து கோயிலுக்குள்ள போய் வழிபடக்கூடாதுன்னு.
மாற்று மதத்தினர் கோயிலுக்குள்ளே போய் வழிபடக்கூடாதுன்னு இந்து சமய அறநிலைத்துறையில் இருக்குதா?
ஆலய நுழைவு விதிகள்ல ஒரு ரூலா இருக்காங்க. அதை பேஸ் பண்ணி தான் இந்த வழக்கையே வந்து ஒருத்தர் வந்து நீதிமன்றத்தை தொடுத்திருக்காரு. இப்பயும் நிறைய கோயில்களில் அந்த போர்டு வச்சிருக்காங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போனப்ப நானே பார்த்திருக்கேன், இந்துக்கள் அல்லாதோர் வந்து வந்து வழிபட இங்க வந்து வழிபாடு செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதாவது அந்த கருவறைக்குள்ளேயே போகக்கூடாது. இன்றும் தஞ்சாவூர் பெரிய கோயிலில் வந்து வெளிநாட்டினர் வரும்போது வந்து
அப்போ இந்து அரசு அறநிலையத்துறை அப்படிங்கிறது இந்த நாட்டினுடைய மதசார்பற்ற தன்மைக்கு எதிரானதா? இப்போ இந்தியா அப்படிங்கிறது மத சார்பற்ற ஒரு நாடு தானே. அப்போ இந்து சமய அறநிலைத்துறை வந்து அந்த மதசார்பற்ற தன்மைக்கு எதிரானதா?
இல்லை, அவங்க ஒரு ரூல் வச்சிருக்காங்கல்ல, சர்டன் ரூல்.
அதான் எப்படின்னு கேட்குறேன். இது வந்து ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயகம் வந்து மதசார்பற்ற ஜனநாயகம். அதில் வந்து இந்து சமய அறநிலைத்துறைக்கு மட்டும் எப்படி அந்த மாதிரி ஒரு சட்டம் சரியாக இருக்கும்? அது தவறானதல்லவா? அதை ஒட்டி தான் இந்த தீர்ப்பு வந்திருக்குது அப்படின்னு சொன்னால் அப்போ அறநிலையத்துறை மேலே தான் அது பிரச்சனை இருக்குதே தவிர தீர்ப்பை ஒன்றும் விமர்சனம் பண்ணுறதுக்கு வழி இல்லையே.
இப்போ நீங்க சொல்லுங்கம்மா, இப்போ அந்த காலத்துல இருந்து இந்த கோயில்ல வந்து மாற்று மதத்தினர் நுழைகிறது பெரிய பெரிய கோயில்கள்லாம் இன்றும் வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலாக இருந்தாலும் சரி, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலாக இருந்தாலும் சரி,
எந்த கோயில்லையும் எந்த காலத்துலையும் கிடையாது. இப்போ நீங்கள் சொல்கிற இந்த அறநிலையத்துறையில் அந்த இது இருக்குதுங்கிறதே இவ்வளோ காலமும் வெளியே தெரியாது. இப்போ அந்த அறநிலையத்துறையின் வழி கோயில் நுழைவு விதிமுறைகளில் ஒன்றாக இவ்வளோ காலம் இருந்திருக்குல்ல. அறநிலையத்துறை வந்து எப்போ உருவாக்கப்பட்டது? அந்த நீதி கட்சி ஆட்சியின் போது உருவாக்கப்பட்டது. அப்போ விடுதலை கிடைக்கலல்ல நாட்டுக்கு. விடுதலை கிடைக்காத ஒரு காலகட்டத்தில் அதை வழிமுறை வகுத்திருக்கிறாங்க. வகுத்து இவ்வளவு காலமாக அது நடைமுறையில் இல்லை. நடைமுறையில் இல்லாத மீனாட்சி அம்மன் கோயில், பெரிய கோயில், தஞ்சை பெரிய கோயிலெல்லாம் வெளிநாட்டினர் சர்வசாதாரணமாக உள்ளே போகிறாங்க, சாமி கும்பிட்றாங்க. இவ்வளோ காலமாக அது நடைமுறையில் இருந்துக்கிட்டு இருக்குது.
இல்லை அங்கேயும் கருவறைக்குள்ள அனுமதிக்கிறதுல கோயிலுக்குள்ள போகலாம், ஆனால் அந்த கருவறையில போய் அங்கே வழிபாடு பண்றதுக்கு தடை.
கருவறைக்குள்ளே நம்மளே விடுறது இல்லையா, அவங்க எங்களவா?
இல்லை, கருவறை மீன்ஸ் அந்த சாமி வழிபடுறாங்கல்ல, போய் சாமி வெளியே நின்று கும்பிட்றாங்க, அங்கேயே கூட வெளிநாட்டவங்கலாம் அனுமதிக்க மாட்டாங்க. கோயிலுக்குள்ள போகலாம், ஆனா சாமியோட பிரகாரத்துக்குள்ள வந்து அனுமதி கிடையாதுன்னு சொல்றாங்க.
அது கொடிமரம் தாண்டி எல்லாம் போயிருக்காங்களே. இவங்க சொல்கிற அந்த கொடிமரம் தாண்டிங்கிற அந்த இது பார்த்ததில்ல நான். கொடிமரம் தாண்டி எல்லாம் போகிறாங்களே, போய் சாமி கும்பிட்றாங்க. இப்போ அவ்வளோ தூரம் என்னத்துக்கு? இந்த டிவியில் கூட ஒரு கோயில் நிகழ்ச்சி ஒன்று, ஒரு வெள்ளைக்காரர் இதெல்லாம் போட்டுக்கிட்டு மணி அடிச்சுக்கிட்டு நிற்கிறாரு.